அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து தியாகராஜன் சார் தயாரித்து இயக்கிய அந்தகன் திரைப்படம். பிரசாந்த் சார் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஒரு பெரிய கேப்புக்கு பிறகு பிரசாந்த் சாருக்கு ஒரு நல்ல படம். பொன்னர் சங்கர் படத்துலேருந்து அவருடைய மார்க்கெட் வந்து கொஞ்சம் தள்ளாட்டத்தில் தான் இருந்தது. நிறைய படங்கள் வரலை அதுக்கு பிறகு. ஆனால் இப்போ இது வந்து ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் வந்து கண் பார்வை தெரியாதவராக பிரசாந்த் சார் நடிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் அவருக்கு கண் பார்வை தெரியும், ஆனால் தெரியாத மாதிரி நடிப்பார். அப்படி நடிக்கும்போது அவர் வந்து ஒரு கொலையை பார்த்துடுறாரு. அதற்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த அந்தகன் படம். படத்தை வந்து ஹிந்தியில் இருக்கக்கூடிய அந்தாதூன் படத்தை அப்படியே எடுத்திருக்கிறதுனால அந்த விறுவிறுப்பு வந்து கொஞ்சம் கூட குறையாமல் எடுத்திருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதுலேயே வந்து ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும்னா, ஹிந்தியில் செகண்ட் ஹாஃபில் வந்து நிறைய லாஜிக் கோட்டைகள் இருக்குது. இது ஏன் இப்படி நடந்தது, ஏன் நடந்தது, யார் பண்ணாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து ஹிந்தியில் செகண்ட் ஹாஃபில் இருக்குது. அதை மாற்றாமல் அப்படியே தமிழ் எடுத்ததுனால அதை கொஞ்சம் வந்து சரி பண்ணி நம்ம தமிழ் கேட்ட மாதிரி பண்ணியிருக்கலாம். பட் தியாகராஜன் சார் அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கோட்டை விட்டாருன்னு தான் சொல்லணும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்கக்கூடிய அந்த விறுவிறுப்பு வந்து செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கம்மியாயிடுது. சிம்ரன் ரொம்ப அருமையான கேரக்டர். இதில் ஹிந்தியில் வந்து தபு மேடம் பண்ணியிருப்பாங்க. பட் தபு மேடத்தோட பெர்ஃபார்மன்ஸ் அதோட கம்பேர் பண்ணும்போது சிம்ரன் மேடம் வந்து கொஞ்சம் சுமார்னு தான் சொல்லணும். ஏன்னா அதில் வந்து அவங்க எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ். அதே போல் சமுத்திரக்கனி, ஆக்டர் கார்த்திக். ஆக்டர் கார்த்திக்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தில் வந்து கார்த்திக் சார் வந்து ஆக்டர் கார்த்திக்காகவே வர்றாரு. அவர் வரக்கூடிய சீன்கள் வந்து குறைவாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த காட்சிகளில் வரக்கூடிய பாடல்கள், அந்த நேரத்தில் டிவியில் ஓடக்கூடிய சீன்ஸ், இதெல்லாம் வந்து நம்மளை அப்படியே ஒரு நைன்டீன் எயிட்டிஸ்க்கு கொண்டு போயிடும், ஒரு மலரும் நினைவுகள் போல. அதே போல் சமுத்திரக்கனி அவரும் அருமையான நடிப்பு, சும்மா சொல்லக்கூடாது. Vanitha Vijayakumar, K S Ravikumar, Urvashi madam கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஊர்வசிக்கு நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தீங்கனாலுமே பிச்சு உதறாங்க. ஆட்சிக்கு அடுத்தது ஒரு அருமையான நடிகை நடிகை நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பிச்சு உதறுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஊர்வசியை சொல்லலாம். யோகி பாபு, எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பிரசாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அருமையான நடிப்பு இதில்.
பல இடங்களில் வந்து நம்மளே அறியாமே கை தட்டிடுவோம். அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு இது வந்து நிஜமாவே ஒரு கம்பேக் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, இந்த படம் முடிஞ்ச பிறகு தேவையே இல்லாமல் ஒரு பாட்டு, மியூசிக் வந்து சந்தோஷ் நாராயணன். அதனால் அவர் ஸ்டைலில் ஒரு பாட்டு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறனால படம் முடிஞ்ச பிறகு ஒரு பாட்டு வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பியானோ வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓல்டு ஹிந்தி சாங்ஸாக வாசிப்பாங்க, கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இவர் புதுசாக ட்ரை பண்ணியிருக்காரு, மோசம் கிடையாது, பட்டு ஹிந்தி அளவுக்கு இல்லை, அதை நம்ம சொல்லி ஆகணும். ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசாந்துக்கு வந்து ஒரு ரியல் கம்பேக். அந்தாதுன் படத்தை பார்த்தவங்க இந்த படத்தை பார்க்கும்போது அந்த படத்தை அப்படியே தமிழில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தாதுன் பார்க்காம இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு இந்த படம் வந்து நிஜமாகவே சொல்கிறேன், ஒரு நல்ல த்ரில்லர் மூவி, ஒர்த் வாட்சிங் மூவி. நன்றி, வணக்கம்.